Hi Myv3ads members அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம சேனலில் கம்பெனியோட அப்டேட் இது வரைக்கும் எதுவும் நம்ம போடல. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதமாக நம்ம எதுவும் வீடியோ போடாமல் இருந்தோம். காரணம் என்னென்னா எந்த அப்டேட்டும் இது வரைக்கும் வரல. இப்போ தான் கம்பெனி சைடும் கோர்ட் சைடும் அடுத்த மூமெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. இனிமேல் வந்து நம்ம அப்டேட் கொடுப்போம் டெய்லியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் முழுமையாக விசாரித்து அது கரெக்டாக அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். கரெக்டான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் நம்ம கம்பெனி பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னு மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம கேஸோட ஹீரிங் இன்றைக்கி இவ்வளோ நாள் வந்த ஹீரிங்கை விட இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஹீரிங்காக நம்ம இதை பார்க்குறோம். ஆமாங்க, நம்ம கேஸ் இன்றைக்கி ஹீரிங் வந்துச்சு. காலையில் ஒரு 11 மணி பார்க்கல கோயம்புத்தூர் டான்பிட் கோர்ட்டில் தான் இந்த ஹீரிங் இன்றைக்கி நடந்துச்சு. அதாவது ஃபஸ்ட்டு இந்த ஹீரிங் எதுக்காகன்னு பார்ப்போம். அதாவது EOWவில் வந்து கவுண்டர் கொடுக்க சொல்லி கோர்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட்டு ஹீரிங்கில். எதுக்காக இந்த ஹீரிங் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறதும் கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். என்னன்றதை லாஸ்ட்டில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஹீரிங்கோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 2/7/2025 கோயம்புத்தூர் டான்பிட் கோர்ட்டில் இன்றைக்கி நம்ம கேஸ் வந்து ஹீரிங் வந்துச்சு காலையில் 11 மணிக்கு. கேஸ் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா முடிஞ்சிருச்சு, ஹீரிங் நடந்து முடிஞ்சிருச்சு. கேஸ் ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார் என்கொயரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. கேஸ் வந்து நிலுவையில் உள்ளது மற்றும் விசாரணைக்கு உட்படுத்துது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இன்றைக்கி கோர்ட் ஹியரிங்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா EOW வந்து கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் என்னென்ன வந்து இவங்க ரெக்கார்டிக்கலாக வச்சுருக்காங்க, எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு EOW வந்து இவ்வளோ நாளாக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து கோர்ட்டுகிட்ட சப்மிட் பண்ணி ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா கோர்ட் வந்து கேட்டிருக்காங்க, இது நாள் வரைக்கும் எவ்வளோ நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்காக அவங்க வந்து ரெடி பண்ணது எல்லாமே வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க. அதை தான் வந்து நம்ம கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போ கவுண்டர் கொடுத்து ஃபைல் பண்ணியாச்சு. அதனால அடுத்த ஹியரிங் வந்து மறுபடியும் தள்ளி வச்சுருக்காங்க. ஒரே நாளில் பார்க்க மாட்டாங்க, ஒரு 3 நாள் 2 நாள் கேப் விட்டு தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அடுத்த ஹியரிங் வந்து வர்ற 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சுருக்காங்க. அன்னைக்கு அதுக்கடுத்த விஷயம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். இன்றைக்கி நடந்த ஹியரிங்கில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா EOW வந்து இவ்வளோ நாள் கவுண்டர் ஃபைல் பண்ணாமையே எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து கோர்ட் வந்து கேட்டதுக்காக அவங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க, ஃபைலும் பண்ணிட்டாங்க. அது என்ன மாதிரி ஃபைல் பண்ணியிருக்காங்க, என்ன அவங்களோட டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரம்லாம் ஒரு 2 ஹீரிங்க்கு அப்புறம் ட்ரையல் மாதிரி உள்ளே வந்து விவாதம் நடக்கும், ஆர்கியூமெண்ட் நடக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். அது வரைக்கும் வாய்தா அப்படிங்கிறது ஒரு 2 வாய்தா 3 வாய்தாங்கிறது போயிட்டுருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக தான் நம்மளுக்கு வந்து டீட்டெயில் தெரியும். ஃபைனலாக முடிஞ்சு நோட்டீஸ்னு வரும் கடைசியில். அதுக்கப்புறம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் பாஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த வாய்தாவில் தான் நம்மளுக்கு என்ன ஆர்டர் அப்படிங்கிறது ஆர்டர் காப்பியில் நம்மளுக்கு டீட்டெயிலாக ஃபுல்லாகவே வந்துடும். சில பேர் கேட்குறாங்க ரொம்ப நாள் தள்ளி தள்ளி போகுமா அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாள் 3 நாள் இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த ஹீரிங் இருக்கும். சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஏன்னா டான்பிட் கோர்ட்டில் தான் பண்ணுறாங்க. அங்கே கேசஸ் எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். கோயம்புத்தூரில் தான் நடக்குது. மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே பண்ணுவாங்க.
இந்த ஆர்டர் காப்பி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபைனலாக தான் கிடைக்கும். அதுக்கிடையில் வாய்தா போயிட்டுருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் தெரியும். ஆனால் வந்து எதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக இவ்வளோ தான் இப்படி தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆர்டர் காப்பியில் தான் கம்ப்ளீட் டீட்டெயிலே வரும். அப்போ தான் எல்லாத்துக்குமே தெரியும். அது வரைக்கும் யார் சொல்கிறாங்க என்னங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த ஆர்டர் காப்பி வந்து அதுலேயே நம்ம சேனல்லையும் சொல்லுவோம், மற்ற சேனல்லையும் வீடியோஸ் போடுவாங்க. அதில் தான் நம்மளுக்கு கிளியராக தெரியும். அப்போ தான் உண்மை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஃபைனலாக வரக்கூடிய ஆர்டர் காப்பியில் என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இவ்வளோ நாள் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ எப்படி இவ்வளோ இதாக ஃபாஸ்ட்டாக கம்பெனியோட கேஸ் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாளாக கம்பெனி சைட்லேயும் எதுவும் பண்ண முடியல, அவங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருந்துச்சு. அதனால இப்போது கம்ப்ளைண்ட்டுக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்சிருச்சுனால தான் நம்ம எம்டி சார் வந்து அவங்க சைடில் இருந்து கம்பெனி சைட்லேருந்து ரெட் ஃபைல் பண்ணி இதை வந்து சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்த கேட்டிருக்காங்க. ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, நான் கம்பெனி வந்து நடத்தணும், அதுக்குண்டான வழிமுறைகளை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதனால தான் வந்துட்டு EOW அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட விஷயங்கிறனால பொருளாதார குற்றப்பிரிவு தான் நம்ம கேஸோட இதை பார்த்துட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட இது வரைக்கும் என்ன கலெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த டேட்டா கவுண்டர் வந்து கேட்டிருக்காங்க. அதை கொடுத்துட்டாங்க, ஃபைல் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு அதுக்கு மேற்கொண்டு அவங்க வந்து என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதை நான் சொன்ன மாதிரி ஆர்டர் காப்பியில் வரும்போது பார்ப்போம். இவ்வளோ நாளாக கம்பெனி சைட்லேருந்து எதுவும் பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா, பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருந்தனால தான் அவங்க எதுவும் மூவ்மெண்ட் பண்ணல. இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கனால தான் இந்த இதை முன்னெடுத்து வச்சு அதுக்கு தகுந்த நடவடிக்கையை சீக்கிரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அடுத்த விஷயங்கள் நம்மளுக்கு சாதகமாக தான் நல்ல விஷயமா அமையும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஹியரிங்கில் வந்து லாஸ்ட் மந்த் நடந்ததில் இஷ்யூ ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே. அதுக்கு அர்த்தம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியல, அது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கம்பெனியில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுங்க, நாங்கள் சீக்கிரமாக கம்பெனியை வந்து ரன் பண்ணணும், எங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, நாங்கள் வந்து கம்பெனி ப்ராடக்டை எல்லாம் சேல்ஸ் பண்ணணும், சர்வீஸை வந்து திருப்பி ப்ரொவைட் பண்ணணும் மக்களுக்கு, எங்கள் சேவையை இப்போ பாதிச்சிருக்கு, அதை வந்து திருப்பி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் கோர்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்குண்டான இதை தான் சர்வீஸ் ஆஃப் இஷ்யூ அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது எம்டி சார் சைடில் இருந்து கோர்ட்டுக்கிட்ட இந்த மாதிரி விஷயத்த சொல்லி கேட்கும்போது தான் அவங்க வந்துட்டு EOWகிட்ட கவுண்டர் கேட்டு இன்றைக்கி ஹியரிங்கில் அந்த கவுண்டர் கொடுத்து ஃபைல் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான், அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. கம்பெனி சைடில் நல்ல முடிவெடுத்து ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்காங்க. யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், சீக்கிரமாக எல்லாமே நம்மளுக்கு வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இதையும் தாண்டி நம்ம கம்பெனியில் இன்னும் நிறையா விஷயங்களை மறைமுகமாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல, தெரியும்னு அவசியம் இல்லை. அதனால தான் வந்து அவங்க சொல்லாமல் இருக்காங்க. எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும்.
நம்ம கம்பெனி கண்டிப்பாக மீண்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி சைடில் இந்த ஸ்டெப் எடுத்திருக்கிறதாகட்டும், இன்றைக்கி கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்கிறது எல்லாமே வச்சு பார்க்கும்போது ஃபைனலாக நம்ம கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனியோட கேஸ் சீக்கிரமாக முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சீக்கிரமாகவே ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கூட வரலாம் அப்படிங்கிறது ஒரு தோணல் இருக்குது. ஆனால் அது எந்தளவுக்கு சீக்கிரமாக வருது, இல்லை கொஞ்சம் டைம் ஆகுமா அப்படிங்கிறது தெரில. ஆனால் இனி ரொம்ப டைமெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சீக்கிரமாகவே வந்து வந்துடும். நம்ம கம்பெனி சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் இல்லாததுக்கப்புறம் இப்போ நிறையா மாற்றங்கள் நடக்குது, அதை வச்சு நம்ம அப்படி பார்க்க முடியுது. சரி நண்பர்களே, அடுத்து வரக்கூடிய 4ஆம் தேதி என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் சொல்கிறேன். நம்ம கம்பெனி பற்றி எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.